Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் முதலில் நாம் காண இருப்பது வில்லவன் மற்றும் வாதாபி குறித்ததாகும். ஆட்டு முகத்துடன் தோன்றியிருந்த சூரனின் தங்கை அஜமுகி கற்பில்லாதவள். கண்ணில் காணும் ஆடவரையெல்லாம் வலிய கூடி இன்புறும் இழிதொழிலில் ஈடுபட்டாள். புலன்களை அடக்கி ஆளும் தவ முனிவர்கள் புரியும் வேள்விகள் சிதையும்படி கொடும் செயலை செய்பவளான அஜமுகி நீங்காத தீவினையின் வடிவானாள். அசுரர் குலத்தையெல்லாம் அழிக்கத்தக்க குலநாசச் செயலை செய்து திரிபவள். இந்நிகழ்வை கச்சியப்பர் ஆழ்வினை புரியுள்ள தவமுனிவரர் ஆற்றும் வேள்வி நையுறும் வண்ணம் வெந்தொழில் புரிகின்றாள், நீள்வினை வடிவானாள். நிருதர்கள் குலமெல்லாம் மாழ்வினையென யாண்டும் வைகலும் உலவுகின்றாள் என்று கூறுகிறார். நீலமா மணி நிற நிருதர் வேந்தனை மூல நாசம் பெற முடிக்கும் மொயம்பினாள் என்று கம்பன் சூர்பனகையை குறிப்பிட்டான். கச்சியப்பரோ நிருதர் குலமெல்லாம் மாழ்வினை என யாண்டும் வைகலும் உலவுகின்றாள் என்று கூறுகிறார். அஜமுகி ஒரு நாள் துர்வாச முனிவரை கண்டாள். இந்த முனிவருடன் கூடி புதல்வர்களை பெறுவேன் என்று கூறி அவரிடம் சென்றாள். தன் விருப்பத்தை கூறினாள். தவநெறியை விடுத்து அவளுடன் கூட துர்வாசர் விரும்பவில்லை. எனினும் அஜமுகி துர்வாசரை வலிய கூடி இரண்டு புதல்வர்களை பெற்றாள். அவர்களில் ஒருவன் அஜமுகியைப் போல் ஆட்டுமுகத்துடன் இருந்தான். அவனை வாதாபி என்று கூறுவர். மற்றொருவன் துர்வாசரை போன்று உருவத்துடன் இருந்தான். அவனே வில்லவன் எனப் பெயர் பெற்றான். வில்லவனையும் வாதாபியையும் துர்வாசரை வணங்கச் சொன்னாள். தமது திருவடிகளில் விழுந்து வணங்கியவர்களை துர்வாசர் வாழ்த்தினார். நீங்கள் என் பால் வேண்டுவது என்ன என்றார் துர்வாசர். தந்தையே, தாங்கள் இது நாள் வரை செய்த தவத்தின் ஆற்றல்கள் அனைத்தையும் எங்களிடம் தந்துவிடுங்கள் என்று வேண்டினர் அஜமுகியின் குமாரர்கள். தமது தவத்தின் ஆற்றல்களை தர மறுத்த தந்தையை வில்லவனும் வாதாபியும் கொல்லத் துணிந்தனர். மிகுந்த சினத்துடன், நீங்கள் பல நாளும் முனிவர்களுக்கு இடர்கள் செய்து இறுதியில் அகத்தியரால் அழிவீர்கள் என்று சாபம் கொடுத்த துர்வாசர் அங்கிருந்து மறைந்து விட்டார். அஜமுகி தன் மக்களை தவம் செய்ய அறிவுறுத்திவிட்டு சென்றாள். வில்லவனும் வாதாபியும் பிரம்மனை நோக்கி தவம் செய்தனர். பிரம்மன் காட்சி கொடுக்கவில்லை.
வில்லவன் வாதாபியை வாளால் வெட்டி யாககுண்டத்தில் ஆகூதியாக கொடுத்தான். அப்போது பிரம்மன் தோன்றினான். யாககுண்டம் இருந்த திசையை பார்த்து வாதாபி எழுந்து வா என்று அழைத்தான் பிரம்மன். வாதாபி வேள்விக்குண்டத்திலிருந்து மீண்டு எழுந்தான். அதுதான் தக்க நேரம் என்று கருதிய வில்லவன், பிரம்மதேவரே, எனது சகோதரன் வாதாபி துண்டாகி இறக்க நேரிடும் போதெல்லாம் தாங்கள் அழைத்தது போல் வாதாபி எழுந்து வா என்று நான் அழைத்தால் அவன் மீண்டெழுந்து வருதல் வேண்டும் என்று வரம் கேட்டான். பிரம்மனும் வில்லவன் கேட்ட அவ்வரத்தை அளித்து விட்டான். வில்லவனும் வாதாபியும் தமிழகத்தின் மேற்கு திசையில் உள்ள குடகு நாட்டில் இரண்டு சாலைகள் சந்திக்கும் நாற்சந்தியில் குடிலமைத்து தங்கினர். அவ்வழியே செல்லும் முனிவர்களை விருந்துக்கு அழைத்து வஞ்சனையால் கொன்று வந்தனர். தொடர்வது தஞ்சம் அளிக்கும் தமிழகம். எல்லா திசைகளிலும் அசுரர் கொற்றம் ஓங்கியது. வீர மகேந்திரபுரத்தில் இருந்தபடி ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் சூரன் ஆண்டு வந்தான். தலைமை பொறுப்பில் இருந்த சூரபத்மன் ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கும் தனது இந்திர ஞால தேரில் ஏறி ஏ என்று உச்சரிக்கும் நேரத்திற்குள் ஆங்காங்கு சென்று மகேந்திரபுரிக்கு திரும்பினான். அசுர குலத்தை அவ்வப்பொழுது அழித்து வந்த தேவர்களையும் அவர்களின் தலைவன் தேவேந்திரனையும் சிறைப்படுத்தி இந்திராணியையும் அடைய விரும்பினான் சூரன். தனது படைத்தலைவன் ஒருவனை அழைத்து தேவர் உலகத்தை அழித்து இந்திரன் உள்ளிட்ட தேவர்களை சிறைப்பிடித்து வர பணித்தான். இந்திராணியை கவர்ந்து வரும் பொருட்டு அசுர வீராங்கனைகளையும் உடன் அனுப்பி வைத்தான். அசுரப் படைகளின் வரவை அறிந்த இந்திரன் இந்திராணியுடன் பூ உலகத்திற்கு தப்பித்து வந்தான். அவர்களை அமரர் உலகில் தேடி பார்த்த அசுரப் படையினர் அவர்களை காணாது தேவர்களை துன்புறுத்தி இழுத்து வந்தனர். உபேந்திரன் என்ற பெயருடன் அமரர் உலகில் இந்திரனின் தம்பியாகத் தோன்றியிருந்த திருமால் தன்னுடைய உலகமான வைகுண்டத்திற்கே சென்று விட்டார். மகேந்திரபுரம் திரும்பிய அசுரப் படையினர் சூரனிடம் இந்திரன் இந்திராணியுடன் மறைந்து ஒளிந்த செய்தியை கூறினர். அதே நேரத்தில் வைகுண்டத்திற்கு சென்றிருந்த ஜெயந்தன் அமராவதியில் நிகழ்ந்த அனைத்தையும் அறிந்தான். இந்திரன் இல்லாத நேரத்தில் அமரர்களை காக்க வேண்டியது தனது கடமை என்று கருதிய ஜெயந்தன் அமராவதி நகரத்துக்கு மீண்டான். அமராவதிக்கு நாரதர் வந்தார். ஜெயந்தன் அவரை வரவேற்று தனியான இருக்கையில் அமரச் செய்து தான் நின்றபடி மரியாதையுடன் பேசினான். ஜெயந்தனை நாரதர் அவனுடைய இருக்கையில் அமரச் சொன்னார். வாழ்வில் இன்ப துன்பங்கள் மாறி மாறி வருவன என்று விளக்கி ஆறுதல் அளித்தார் நாரதர். கற்பக மரத்தின் நீழலில் வாழ்ந்த இன்ப வாழ்வை வெறுத்த இந்திரன் தன் அழகான மனைவியோடு தென்னாடு வந்தான். பனிரண்டு பெயர்களை உடைய சீர்காழியில் இந்த தலம் இனியது என்று எண்ணி வாழ்ந்தான் அமரர்களின் தலைவன். இக்காட்சியை கச்சியப்பர் மெய்த்தரு நீழல் வெய்கும் வெறுக்கையை வெறுத்து பாரில் சித்திர மனைவியோடு தெக்கின தேயம் புக்கு பத்துடன் இரண்டு நாமம் படைத்த தொல்காழி நன்னி இத்தலம் இனிதே என்னா இருந்தனன் இமையோர் கோமான் என்று நயம்படப் பாடுகிறார். இங்கே மெய்த்தரு என்பது கற்பக மரத்தை குறிக்கும். சித்திர மனைவி என்ற சொல் அழகான மனைவியை குறிக்கும். தெக்கின தேயம் என்பது தட்சிண தேசம், அதாவது தென்னாட்டை குறிக்கும். காழி என்பது சீர்காழியை குறிக்கும். சீர்காழிக்கு பனிரெண்டு பெயர்கள் உள்ளன. அதனை பத்துடன் இரண்டு நாமம் படைத்த தொல்காழி என்றார் கச்சியப்பர். அப்பன்னிரண்டு பெயர்கள் என்னவென்றால் புகலி, கொச்சைவயம், சண்பை, பரவம், பூந்தாராய், பிரம்மபுரம், சிரபுரம், கழுமலம், வெங்குரு, வேணுபுரம், தோணிபுரம், சீர்காழி என்பதாகும். அங்கு இந்திரன் நந்தவனம் அமைத்து சிவபூஜை செய்து அசுரர்களுக்கு தெரியாமல் மறைந்து வாழ்ந்து வந்தான். தொடரும் நிகழ்வு வாடிய பயிர்கள் குறித்ததாகும். சூரனுக்கு அஞ்சி இந்திரனும் இந்திராணியும் பூவுலகிற்கு வந்ததை அசுரர்கள் அறிந்தனர். அவர்களை தேடிக் கண்டுபிடிக்க ஒற்றர்களை அனுப்பினான் சூரன். இந்திரனும் இந்திராணியும் சீர்காழியில் மூங்கில் உருவத்துடன் மறைந்து வாழ்ந்தனர். ஒற்றர்கள் அவர்களை அடையாளம் காண இயலாது திரும்பினர். அப்பகுதியில் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டும் என்று கருதிய சூரன் மழை மேகங்களை அப்பகுதியில் பொழியாதிருக்க உத்தரவிட்டான். சீர்காழியில் இந்திரன் சிவபூஜை செய்ய தேவையான மலர்கள் கிடைக்காமல் போய்விட்டது. ஏனெனில் அப்பகுதியில் மழை பெய்யாததால் இந்திரன் அமைத்திருந்த நந்தவனம் வாடியது. அதைக் கண்ட இந்திரன் மனமும் வாடியது. அதற்குரிய தீர்வை ஈசன் நாரதரின் வழியாக திட்டமிட்டிருந்தான். நாரதர் விந்திய மலையிடம் சென்றார். அம்மலை நாரதரை வரவேற்றது. விந்தியமே, மேருமலை அடைந்த செருக்கை பார்த்தாயா? ஈசன் தன்னை திருக்கரத்தில் எடுத்து வில்லாக பயன்படுத்தினான் என்றும், சூரிய சந்திரர்கள் தன்னை வலம் வருகிறார்கள் என்றும், தானே மிக உயர்ந்த மலை என்றும் தற்பெருமை பேசுகிறது. நீ என்ன மேருவுக்கு குறைவானவனா என்றெல்லாம் கூறினார் நாரதர். அதனை கேட்ட விந்தியம், இதோ நான் யாரென்று காட்டுகிறேன் என்று கூறியது.
வானளாவி உயர்ந்து வளரத் தொடங்கியது. பாரத பூமியின் நடுவில் இருந்த விந்தியம் வான்முகடுமுட்ட வளர்ந்ததால் மக்களும் மற்ற உயிரினங்களும் வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் இடையே சென்று வர இயலாமல் தடை செய்துவிட்டது. தொடரும் நிகழ்வு புறப்பட்டார் அகத்தியர் என்பது குறித்ததாகும். விந்தியம் வளர்ந்து வழியை அடைத்ததை அறிந்த தேவர்களும் முனிவர்களும் அகத்தியரை மனத்தில் நினைத்தனர். அகத்தியரும் விந்தியத்தை அடக்கும் ஆற்றலை தனக்கு தருமாறு சிவபெருமானிடம் வேண்டினார். அவ்வாற்றலை ஈசன் அகத்தியருக்கு அளித்தான். அத்துடன் தமிழ்நாட்டின் தண்ணீர் தேவைக்காக கயிலையில் இருந்த ஏழு நதிகளில் ஒன்றான காவிரி நதியை தன்னுடன் அழைத்துச் செல்ல அகத்தியரை பணித்தான் ஈசன். காவிரி நதியை அணு உருவாக்கி தமது கமண்டலத்தில் அடைத்து எடுத்துக்கொண்டு பயணமானார் அகத்தியர். அகத்தியரின் வழியில் முதலில் குறுக்கிட்டது கிரௌஞ்சம். தாரகாசுரனின் தலைநகரான மாயாபுரிக்கு அருகில் மலைவடிவில் இருந்து கிரௌஞ்சன் என்ற அசுரனே பல மாயைகள் இழைத்து வந்தான். அவன் அகத்தியரை வழிமறித்து பற்பல மாயைகளைச் செய்தான். அவற்றை ஈசன் அருளால் வென்றார். அகத்திய முனிவர் தமது யோக தண்டத்தால் கிரௌஞ்சத்தில் ஆங்காங்கு குத்தினார். அவ்வாறு குத்துப்பட்ட இடங்கள் மாயைக்கு இடமாக இருந்து விரைவில் முருகனின் வேலாயுதத்தால் அழியும் என்று சாபம் உரைத்து தமது பயணத்தை தொடர்ந்தார் அகத்தியர். கிரௌஞ்சமும் தாரகனும் வேலால் அழிந்த வரலாற்றை நாம் ஏற்கனவே உற்பத்தி காண்டத்தில் கண்டோம். அடுத்ததாக விந்தியமலை அகத்தியரின் வழியில் குறுக்கிட்டது. தமக்கு வழிவிடும்படி வேண்டினார் அகத்தியர். குறுமுனியாகிய உமக்கு நான் வழிவிடேன் என்றது விந்தியமலை. கடலை எடுத்து தனது கரத்தை வானுயர நீட்டி விந்தியத்தின் தலையில் வைத்து அழுத்தினார் அகத்தியர். விந்தியம் பூமிக்குள் அமுங்கிற்று. நாளைய நிகழ்வில் இதற்கு பின் நடந்தது என்ன என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வாதாபி மற்றும் வில்லவன் பிறந்த கதையையும் தஞ்சமளிக்கும் தமிழகம் குறித்து பகிர்ந்த செய்தியையும் இந்திரன் அமைத்த நந்தவனத்தில் வாடிய பயிர்கள் குறித்தும் புறப்பட்டார் அகத்தியர் என்பது குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.